வணக்கம் டாக்டர். மக்கள் வந்து சிலர் போதை மருந்துகளை நாடி போகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் என்னென்ன மாதிரியான போதை வஸ்துக்கள் வந்து இன்னைக்கு வந்து புழக்கத்தில் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் டாக்டர். பொதுவாக அதிகமாக இருக்கக்கூடிய அடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹாலிசம் இல்லைங்களா, மதுவுக்கு அடிமையாதல். ஸோ அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர்.
ஸோ மதுவும் அதுக்கு பிறகு வந்து ஸ்மோக்கிங், சிகரெட் ஸ்மோக்கிங்கும் வந்து ரொம்ப commonly prevalent addiction. That is because எதனாலனா இது ரெண்டுமே வந்து legally approved and availability, it is very easily available. நீங்கள் you can just go for a walk, you can go to the tea shop and get a cigarette, or you can walk to a nearby you know alcohol விற்கிற இடம், that's TASMAC, and you can get alcohol. So எளிதாக கிடைப்பதனால் இதோட ப்ரிவலன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். அண்ட் ஸ்மோக்கிங், அதாவது nicotine is one of the most addictive substance known to man. அதாவது ஒருத்தர் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பித்தா the chance of him becoming addicted is very very high. எளிய ஈஸி அவைலபிலிட்டி, அதுக்கு பிறகு வந்து அந்த நேச்சர் ஆஃப் the substance. சில சப்ஸ்டன்ஸ் வந்து ரொம்ப நாள் லைக் எடுத்தாலும் பீப்புள் அடிக்ட் ஆக மாட்டாங்க. But nicotine has a tendency to make people addicted very very fast. And because and the harms are not seen immediately, for example, everybody knows smoke பண்ணால் lung cancer வரும், but it doesn't occur immediately. By the time you realize that okay, உங்களால் முன்னாடி மாதிரி சுவாசிக்க முடியல, something is wrong, you would have like incurred all the harmful effects of the substance. Alcohol அதே மாதிரி தான். You start at very small quantity, you think it is for recreational purpose, for relaxation, அந்த மாதிரி நினச்சி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. பட் பை the time அது வந்து அடிக்ஷன் ஆயிடுச்சு. அடிக்ஷன்னா there are certain features, right? எல்லாரும் வந்து கேஷுவல் யூஸ் வேறு, அடிக்ஷன் வேறு. ஸோ அடிக்ஷன்னா அதுக்குன்னு சில ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கிரேவிங், தீராத ஆசை, அதாவது வந்து குடிக்கணும் குடிக்கணுங்கிறதே வந்து மைண்டில் வந்து தோணிட்டு இருக்கும். அதுக்கு பிறகு வந்து டாலரன்ஸ். டாலரன்ஸுங்கிறது என்னன்னா, இனிஷியலி வந்து பீப்புள் சொல்லுவாங்க, when I smoke one cigarette I feel calm, but gradually அது வந்து கூடிட்டே போயிட்டு இருக்கும். அதாவது ஒரே அளவு எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு நம்ம வந்து அதிக குவான்டிட்டியில் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். Both with uh, alcohol, smoking and all addictive substance have this tendency of developing tolerance. அடுத்தது வந்து withdrawal effects. அதாவது நம்ம போதைப் பொருளை வந்து யூஸ் பண்ணாமல் இருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் குடிக்காமல் இருந்தால் அவங்களுக்கு வந்து பதட்டம், அதாவது வந்து இதய துடிப்பு அதிகமாகிறது, வேர்க்கிறது, கை கால் நடுக்கம், தூக்கமின்மை, இந்த மாதிரியான விட்ராவல் எஃபெக்ட்ஸ் இருக்கும். இதே மாதிரி ஸ்மோக்கிங்க்கும் வந்து ரெகுலர் ஸ்மோக்கர்ஸ் வந்து ஒரு நாள் ஸ்மோக் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப பரபரன்ட்டு இருப்பாங்க. அவங்களால வந்து ரிலாக்ஸ் பண்ண முடியாது, ஒரு இதில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, எரிச்சலோடு காணப்படுவார்கள். ஸோ அந்த மாதிரி விட்ராவல் எஃபெக்ட்ஸ் இருக்கும். அதுக்கு பிறகு அதை விட முக்கியமான விஷயம் வந்து லாஸ் ஆஃப் கண்ட்ரோல். ஒரு போதைப் பொருள் வந்து கிடைக்கல அப்படின்னா they will be ready to you know leave everything and spend time to get the drug. For example, திடீர்னு வந்து ஏதாவது கவர்மெண்ட் ஹாலிடே வருது, அவங்களால வந்து ஆல்கஹால் கிடைக்கலன்னா they will put in so much effort to travel, like ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போய் கஷ்டப்பட்டு அதிகமான காசு கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அதாவது உங்களோட வாழ்க்கையோட மையப்புள்ளியே வந்து போதைப் பொருளாக வந்து மாறிடும். பலர்கிட்ட வந்து காசு இல்லைன்னா கூட அவங்களோட you know land, வீட்டில் உள்ளவங்களோட ஜுவல்ஸ் இதெல்லாம் கூட விற்று அந்த என்ன சொல்கிறது ஒரு எதிர்காலத்தை பற்றிய தொலைநோக்கு பார்வையே இல்லாமல் குறுகிய நேரத்தில் இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன், இப்போ இது வேணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறேன், அந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்து மாறிடுவாங்க. ஸோ எல்லா மனிதர்களுக்கும் தெரியும், அதாவது போதைப் பொருள் வந்து கெடுதலை உண்டு பண்ணும் அப்படின்ட்டு. பட் இந்த பாதிப்புகள் அவங்களுக்கு ஏற்பட்டாலும் அதை பற்றி தெரிந்தாலும் அவங்களால அதை அந்த தெரிந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணி அவங்களோட வாழ்க்கையில் இன்கார்பரேட் பண்ணி அவங்களால அதை விட்டு வெளி வர முடியாது. ஏன்னா இந்த சிந்தனை திறனை வந்து செயல்படுத்துறதுக்கு மூளையோட சில பகுதிகள் அவங்களுக்கு வந்து ஒழுங்காக வேலை செய்வதில்லை. ஸோ அவங்களோட decision making will be poor. அவங்களோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் will be governed by a kind of compulsion. இதை பண்ணியே ஆகணும், அவ்வளோதான். அதனால வரும் பின்விளைவுகள் எதையுமே வந்து அவங்க வந்து யோசிக்க மாட்டாங்க.
நம்ம இப்போ வந்து அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்ட போதைப் பொருட்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆனால் அரசாங்கமும் நிறைய முயற்சி எடுத்து குடி குடியை கெடுக்கும், உடல் நலத்திற்கும் நாட்டிற்கும் கேடு அப்படின்னு போடுறாங்க. அதே மாதிரி சிகரெட் பேக்கெட்ஸ்லேயும் அந்த படத்தையெல்லாம் போட்டிருக்காங்க. பட் அதையும் மீறி ஒருத்தங்க அதை உட்கொள்வதற்கு என்ன தூண்டுதல் இருக்கு?
ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி like you know human beings are naturally they crave some excitement, they need high, something different from their ordinary life experiences. So இந்த மாதிரி அடிக்ஷன் சைக்காட்ரியில் இருக்கிறவங்கெல்லாம் we encourage people to seek healthy highs, அதாவது நிலையான ஆனந்தத்தை கொடுக்கும் ஆக்டிவிட்டீஸை வந்து they can pursue. For example sports activities, you know some creative endeavours. அது வந்து பண்ணும்போதும் அது வந்து உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும், எதிர்காலத்துலேயும் that will keep you happy. இதெல்லாம் sustainable healthy highs. But people naturally you know seek shortcuts in the form of நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி alcohol, smoking and other substances. இதை தவிர நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிலருக்கு வந்து ஏற்கனவே உளவியல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களால கான்ஃபிடெண்ட்டாக இருக்க முடியாது, சோஷியலைஸ் பண்ண முடியாது, தூக்கம் வராது. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு மருந்தாக தே யூஸ் சப்ஸ்டன்சஸ். அதே மாதிரி சிலருக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்னட்டென்ஷன், கவனக்குறைவு, கவனம் செலுத்த இயலாமை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் they use nicotine as a way to improve their attention, because nicotine வந்து ஆரம்ப காலத்தில் it has some pro cognitive effects. But எல்லா சப்ஸ்டன்சஸோட மெயின் பிரச்சனை என்னென்னா, இனிஷியலி நீங்கள் நார்மலாக இருக்கிறத விட it gives a positive experience. But நாளாக நாளாக நீங்கள் வந்து ஆரம்பித்த அந்த பேஸ்லைன் நார்மலாக இருக்கிறதுக்கே you have to take substance. அது எடுக்கலைன்னா நார்மலை விட நீங்கள் கீழே ஒரு படி கீழே ஒரு லெவலில் இருப்பீங்க. So substance makes you Come close to normal. So அது இல்லாமல் உங்களால் வந்து வாழ்க்கையை வாழ முடியாது. அந்த ஸ்டேட் தான் டிபெண்டன்ஸ்னு பேர். அதாவது அந்த போதைப் பொருள் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை அவங்களால வாழ முடியும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.